Welcome to Vetri IAS Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விகிதம் விகிதாச்சாரத்துல ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போறோம். சரியா? இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, 1,21,000 பேர் உள்ள ஒரு கிராமத்தில் ஆண்களும் பெண்களும் 6:5 என்ற விகிதத்தில் உள்ளனர் எனில் ஆண்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ அப்போ டோட்டல் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி 1,21,000 பேர் வந்துட்டு இந்த கிராமத்துல இருக்காங்க. ஆனா ஆண்கள் பெண்கள் விகிதம் எத்தனை? 6:5 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ ஆண்களும் பெண்களும் சேர்ந்ததுதானே இது. அப்போ இந்த விகிதமும் இந்த விகிதமும் சேர்ந்ததுதானே இந்த 1,21,000 வரும். அப்படி பார்க்கும்போது இப்ப இதே ஆட் பண்ணா என்ன வரும்? 6 + 5 ஆட் பண்ணா என்ன வரும்? 11. அப்பனா மொத்தம் 11 விகிதம் சேர்ந்ததா இந்த 1,21,000. அப்போ இந்த 11 அப்படின்றது 1,21,000 அப்படின்னா நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஆண்களின் விகிதம் தான். ஆண்கள் அது 6 தானே. அப்போ 6ங்கிறது எத்தனை மதிப்பெண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஒரு 11 11, இங்க 11 11 121, இங்க ஒரு 3 0. அப்போ இந்த மல்டிபிள் பண்ணா எவ்வளவு வரும்? 66,000. அப்படின்னா அது இந்த கிராமத்தில் உள்ள மொத்த ஆண்களின் விகிதமாக இருக்கும். அப்ப இதே இது பெண்கள் விகிதம் என்ன வரும்? பெண்கள் அதே வரும். அதே மாதிரி போட்டா என்ன வரும்? 1,21,000த்துல மொத்தம் எத்தனை? 11. இதுல 5 எவ்வளவு அப்படின்னு பார்த்தாலே போதும். அதே மாதிரி கேன்சல் பண்ணா என்ன வரும்? 11,000. அப்போ 11,000 இன்ட்டு 5,000. அப்ப இது பண்ணா என்ன வரும்? 55,000. ஓகேவா? இது வந்து பெண்கள், இது வந்து ஆண்கள். நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஆண்கள் தான் கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு ஆன்சர் வந்து 66,000. ஆப்ஷன் எங்க இருக்கு? பில இருக்கு. ஓகேவா? இதான் நம்மளுக்கான ஆன்சர் இருக்கும்.